Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு பேனிக் செல்லிங் வந்து கிரியேட் ஆகி -158 புள்ளிகள் சரிவடைந்து 25,062 க்ளோஸ் வச்சிருக்கு. அதாவது நேற்றுக்கான market இல் வந்து 160 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. இன்றைக்கி அந்த பாயிண்ட்ஸ் அப்படியே டவுன் ஆகி 158 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சிருக்கு. இப்போ இந்த சரிவுக்கு வந்து என்ன காரணம்? இங்கேருந்து திரும்ப கீழே போகுமா? அப்படி கீழே போகும்போது சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும்? திரும்ப மேலே வந்துச்சு அப்படின்னா எங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வரும்? அப்படி மேலே வரும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும்? நாளைக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு 30 பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன ஃபஸ்ட்டு கேண்டில்லேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல செல்லிங் தான். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மேலே போகாமல் கீழே market வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது market வந்து ஒரு கேப் அப் ஓப்பன் ஆனால் இந்த 100 பாயிண்ட் இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கீழே வரும்பொழுது வரும். இங்கே சப்போர்ட் எடுக்க முடியலன்னா நல்லாவே கீழே வரும்னு வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் போக முடியல. ஓப்பனே இங்கே தான் ஓப்பன் ஆகி இங்கேருந்தே market வந்து கீழே வந்திருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த லெவல்ஸில் இருந்து நாளைக்கான market மேலே போகும்போது, அதாவது இன்றைக்கான market வந்து 25,018 வந்து டேலோ வச்சுருக்கு. 25,000. அதேமாதிரி டேகை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அன்றைக்கி ஓப்பன் தான் வந்து டேகை 25,245. இந்த லெவல்ஸ் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா டேகை. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கு market மேலே போகும் பொழுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது திரும்ப இந்த 25,080 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 25,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 25,180 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இதெல்லாமே மேலே வர்றதுக்கான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 25,000 வந்து ஒரு சப்போர்ட்டு, 25,000 ஒரு சப்போர்ட்டு. அதை உடைச்சது அப்படின்னா 24,900 வந்து ஒரு சப்போர்ட்டு. அதையும் உடைச்சது அப்படின்னா 24,850 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது வந்து கீழே வரும்போது இதெல்லாம் வந்து சப்போர்ட் ஜோனு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு, சப்போர்ட் பார்த்தாச்சு. இப்போ நாளைய market இல் வந்து intraday வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை அபோவ் செல் பிலோ.
இப்போ market ஏற்கனவே இந்த வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோ வந்திருக்கு. இந்த லெவல்ஸில் இருந்து கீழே வந்துட்டு தான், அதாவது இந்த வீக் ஸ்டார்டிங்கில் வந்து 24,888 வரைக்கும் லோ வந்திருக்கு. இந்த லோவில் இருந்தால் market வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 250 திரும்ப ரிமைனிங் டச் பண்ணிட்டு திரும்ப இங்கேருந்து market வந்து ஒரு பேனிக் செல்லிங் கிரியேட் ஆகி திரும்ப கீழே வந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே 2 டைம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து வந்திருக்கு. இங்கேருந்து market வந்து திரும்ப செல் தான் வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ தேர்ட் அட்டம்ப்டிங் வந்து எடுத்திருக்கு. இந்த அட்டம்ப்ட்டு மேலே போக முடியல, திரும்ப வந்து ஒரு செல்லிங் தான் கிரியேட் ஆகி market வந்து கீழே வந்து தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான market இல் intraday அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,000 வந்து ஒரு பாயிண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த 25,000 நம்ம உடச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். இந்த 25,000 கீழே market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா market கீழே ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லோ வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. 24,880 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த 25,000க்கு மேலே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பையிங் போகக்கூடாது. திரும்ப 25,120 இந்த ரேஞ்சுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். இந்த ரேஞ்சுக்கு மேலே market நல்ல சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து திரும்ப ரிமைனிங் வந்து பையிங்கே வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. இன்கேஸ் 25,000 வந்து ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட்டு இந்த லெவல்ஸில் இருக்கும்போது நம்ம இங்கே இந்த லெவல் ஸ்டாப் லாஸ் எடுத்து பை பண்ணோம் அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ் வரும். இங்கே நல்லா மேலே போச்சு அப்படின்னா நம்ம ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது. ஏன்னா திரும்ப இங்கே இந்த ஸ்டாப் லாஸ் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டாப் லாஸ் அடிக்கிறதுன்னு கீழே வந்துச்சு அப்படின்னா உடச்சி காட்டுற மாதிரி காமிச்சிட்டு மேலே கூட வரலாம். இன்கேஸ் கீழே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஏன்னா மேலே வந்துச்சு அப்படின்னா செல்லிங் வர்றதுனால market வந்து ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதாவது 25,000 ரிமைனிங் வந்து உடச்சிருச்சு அப்படின்னா market ஃபர்தராக நல்லா வந்து செல் ஆஃப் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த 120க்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு மட்டும்தான் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அது வரைக்கும் லாங்கை வந்து கன்சிடர் பண்ணுறது பெட்டராக இருக்காது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ், நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.